Welcome to Anaithum harishna YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சைட் டிஷ்ங்க, அதாவது பச்சடின்னு சொல்லலாம். இது வந்து சப்பாத்தி, பிரியாணி, புளி சாதம், எலுமிச்சை சாதம், சாதாரண ஒயிட் ரைஸு எல்லாத்துக்குமே ஆப்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், சிம்பிளுங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக நான் ஒரு பவுல் எடுத்துருக்கிறேன். அதில் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், நமக்கு எவ்வளோ அளவு வேணுமோ நான் இப்போ செய்கிறத பார்த்துக்கங்க. இதில் நமக்கு என்ன குவான்டிட்டியில் வேணுமோ அந்தளவு நீங்கள் செஞ்சுக்கோங்க. நான் பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயத்தை எடுத்து கீற்று கீத்தாக அரிஞ்சு போட்டிருக்கிறேங்க. பொடியாக அரிய வேண்டாம், இந்த மாதிரி கீற்று கீத்தாக அரிஞ்சிக்கோங்க. அடுத்து பச்சை கலர் கேப்சிகம், நம்மக்கிட்ட மூணு கலர் இருந்தால் மூணு கலர் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இதில் பச்சை கலர் மட்டும் யூஸ் பண்ணியிருக்கிறேன். பச்சை அதை வந்து நல்லா இந்த மாதிரியே நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கலாம். இதில் நான் வந்து ஒன்றரை கேப்சிகம் வெட்டி போட்டிருக்கிறேங்க. அடுத்து பச்சை மிளகா. பச்சை மிளகா வந்து நம்ம காரத்தை குழந்தைங்களுக்கெலாம் கொடுக்குறதுனா பச்சை மிளகாவை கம்மியாக சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் அளவு ஒரு அரை பச்சை மிளகாவை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துருக்குறேன். குழந்தைங்க சாப்பிட்றதா இருந்தால் நம்ம பச்சை மிளகாவை வந்து ரொம்ப கம்மி அளவு சேர்த்துக்கலாம். இல்லைன்னா பச்சை மிளகாவை விட்டுட்டு மிளகா மிளகு தூள் சேர்த்துக்கலாங்க. அடுத்து பொடி உப்பு ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துருக்குறேங்க. பொடி உப்பு போட்டுட்டு அடுத்து ஒரு எலுமிச்சம்பழம், முழு எலுமிச்சம்பழத்தை அறுத்துட்டு அதில் உள்ள விதையை மட்டும் நீக்கிட்டு அந்த தண்ணி ஜூஸ், எலுமிச்சம்பழம் ஜூஸை புழிஞ்சு ஒரு எலுமிச்சம்பழம் ஜூஸையும் இதில் சேர்த்துக்கலாங்க. எலுமிச்சம்பழம் ஜூஸ் சேர்த்ததுக்கப்புறம் கொத்தமல்லி தழை பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்க போகிறோம். கொத்தமல்லி தழை சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா அப்படியே பெசரி கொடுக்க போகிறோம். நல்லா நல்லா நசுக்கி பிணையணுங்க. கையை கொஞ்சம் அழுத்தி பிணைஞ்சு கொடுக்கணும். ஏன்னா இந்த வெங்காயம், குடமிளகா, அந்த பச்சை மிளகா, எலுமிச்சை மிளகா எல்லாமே உப்போட கலந்து நல்லா அந்த ருசி வந்து உள்ளே ஏறணுங்க. உப்பு ருசியும் அந்த புளிப்பு ருசியும் அந்த ப மிளகாக்குள்ளேயும் வெந்தயத்துக்குள்ளேயும் வெங்காயத்துக்குள்ளேயும் ஏறணுங்க. நல்லா பிசைஞ்சு கொடுத்துட்றோம். பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு. வெங்காயம் கூட தனித்தனியாக உதிர்ந்து வந்துருச்சு. இதுக்கு மேலே இதை அப்படியே ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் அப்படியே ஊற வைக்க போகிறோங்க. இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஊறிடுச்சு பாருங்கள். அப்படியே எல்லாமே நல்லா நீர் விட்ட மாதிரி இருக்குது. வெங்காயத்தோட அந்த ஃப்ரெஷ்னஸ்லாம் போயிடுச்சு பார்த்தீங்களா? நல்லா ஊறி இருக்குங்க. இவ்வளோதான், இதுதாங்க, இவ்வளோதான். இதை சப்பாத்தி கூடையெல்லாம் வச்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பிரியாணி கூட, அடுத்து புளி சாதம், தயிர் சாதம், சுட சுட சாதம் எல்லாத்தோடையுமே சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சிம்பிளுங்க. இதில் வந்து நம்ம கேரட்டை கூட ஸ்லைசஸாக அப்படி நீல வாக்கில் கட் பண்ணி போட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் Anaithum harishna சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.